Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி ஹீரோ, அதாவது மகாநதி சீரியல் ஹீரோ ரீசெண்டாக வந்து ஒரு ஆட் ஷூட் பண்ணியிருக்காரு. நிறைய அப்டேட்ஸ் வருது, ஆனால் என்னால் தான் டைமுக்கு போஸ்ட் பண்ண முடியல. ஃபஸ்ட்டு எல்லாருக்கிட்டையுமே சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கே லேட் ஆகிடுறதுனால போஸ்ட் பண்ண முடியல. ஒரு சிலருக்கு வருத்தம் இருக்கும், கமெண்ட்ஸில் வந்து நிறைய கேட்குறீங்க, என்னால் எல்லாத்தையுமே ஷேர் பண்ண முடியல. ஆனால் கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் வந்து எல்லாத்தையுமே போஸ்ட் பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிடுறேன். எஸ், நம்மளோட சுவாமி ரீசெண்டாக ஒரு ஆட் ஷூட் பண்ணியிருக்காரு. ஒரு ட்ரெஸ்ஸு ஷாப்புக்காக தான் இந்த ஆட் ஷூட் பண்ணியிருக்காரு. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ஆட் ஷூட் தான் சொல்லணும். திண்டுக்கல் ஷாப் அது. அந்த ஷாப் அந்த திண்டுக்கல் பூட்டுக்கு ஃபேமஸ் இல்லையா, அது ரிலேட்டடான ஒரு சாங் ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஹீரோவும் சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். நம்மளோட ஐஸ்வர்யா, அதாவது ஆஹா கல்யாணம் சீரியலில் ஐஸ்வர்யா கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க சிஸ்டர் கேரக்டர் பண்ணுறாங்க போல இருக்கு அந்த ஆட் ஷூட்டில். அவங்களோட அம்மா பாட்டி கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா நம்மளோட மகாநதியில், அவங்க தான் அம்மா கேரக்டர். செம்பருத்தி சீரியலில் நடிக்கிறாரே அவர் தான் அப்பா கேரக்டர் பண்ணுறார். செம்பருத்தியோட மாமனாராக நடிப்பார் அவர், அப்பா கேரக்டர். ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபேமிலியாக அந்த திண்டுக்கல் சாங்க்கு ரொம்ப அழகான ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ஆட் ஷூட் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஹீரோவை விதவிதமான காஸ்டியூமில் இந்த மாதிரி பார்க்குறதும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ரசிகர்கள்லாம் ரொம்பவே இதை ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஃபைனலாக அந்த வேஷ்டி சட்டையில் வந்து போட்டிருந்தார், ஒரு மாதிரி காப்பர் கலர் வேஷ்டி ஷர்ட்டை. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம ஹீரோவோட லுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. நல்லா இருக்குல்ல இந்த ஆட் ஷூட் வந்து டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுமா அப்படின்னு தெரியலை, ஆனால் சோஷியல் மீடியாஸ் எல்லாத்துலேயுமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. டிவியில் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். லோக்கல் சேனல்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது திண்டுக்கல் அந்த லோக்கல் சேனல்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரீசெண்டாக நம்ம சுவாமியோட ஆட் ஷூட் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு, உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.